ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வடநாட்டு பெண். ஸோ இவங்களை பற்றின ஒரு காசிப். ஸோ இவங்க இங்கே வந்து சவுத் இந்தியன் சினிமாவில் வந்து வாய்ப்பு தேடுறதுக்காக வராங்க இந்த நடிகை. ஸோ இவங்க வந்து பஞ்சாபியை சேர்ந்த ஒரு மாடல் ஆக்ட்ரஸாக இருந்தாலும் ஒரு நல்ல படிப்பாளியாக இருக்காங்க. அப்புறம் வந்து நல்ல காலேஜில் டிகிரி முடிக்கிறாங்க. மாடலிங் துறையில் இன்ட்ரெஸ்டிங் இருக்கிறதால பஞ்சாபி அந்த ஊர்லேயே வந்து சான்ஸ் தேடுறாங்க, சினிமா சான்ஸ் அங்கே வந்து கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து சவுத் இந்தியாவில் இவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்குது. அதுவும் எந்த சினிமாலன்னு கேட்டிங்கன்னா இதுதான் நம்ம டோலிவுட். ஸோ தமிழ்லலாம் கிடைக்கல, எடுத்த உடனே வந்து இந்த தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் கிடைக்குது. ஸோ தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரி நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மசாலா அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி. ஸோ பெண்கள் இல்லைன்னா நடிகைகள் அப்படின்னாலே வந்து ஒரு கவர்ச்சி பொருளாக வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ ஹீரோயின் சென்ட்ரிக் மூவிஸ் வந்திருக்கு, ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. மற்ற எல்லா படங்களுமே வந்து அவங்கள ஒரு கவர்ச்சி பொருளாக தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நடிகைகளும் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, அவங்களுக்கு தேவை பணம் அப்படின்றதால வந்து ஒரு 4 பாட்டு ஆடிட்டு அப்புறம் வந்து ஒரு 10-15 நிமிஷம் வந்து சீனில் வந்துட்டு போகிறதுக்கே வந்து கோடிக்கணக்கில் காசு தராங்க அப்படின்றதால நடிகைகளும் வந்து இதை தான் விரும்புகிறாங்க. ஸோ ஈஸியாக வந்து காசு சம்பாதிச்சுட்டு போகலாம் அப்படின்னா தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துடலாம் அப்படின்றதால. ஸோ அந்த மாதிரி இந்த மாடலிங் துறையில் இருக்கக்கூடிய இந்த நடிகையை வந்து பிடிக்கிறாங்க. ஸோ அப்போ வயசு இவங்களுக்கு வெறும் 20 தான் ஆகுது. ஸோ 20 வயசுலேயே ஆன நடிகையை வந்து இங்கே கூட்டிகிட்டு வராங்க. ஒரு படம் முதல்ல நடிக்கிறார், நானி கூட நடிக்கிறாரு. அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. அடுத்து அடுத்து அவருக்கு அதிக பட வாய்ப்புகள் வந்து கிடைக்குது. ஸோ இவருடைய அழகுல மயங்கிய ஒரு அந்த நடிகர். ஸோ அந்த நடிகர் வந்து ஒரு வாரிசு நடிகர். ஸோ தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் ஒரு 70% 80% வாரிசு நடிகர்கள் தானே. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து ஒரு டைம் பாஸ் வாரிசு நடிகராக இருக்காரு. இவர் வந்து பெரிய ஸ்டார்லாம் கிடையாது, ஒரு படம் நடிக்கிறாரு. ஸோ அந்த படத்துல எனக்கு வந்து இந்த நடிகை தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு. ஸோ இந்த 20 வயசே ஆன நடிகை தான் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த படத்தோடைய ப்ரொடியூசரும் இவங்களும் எல்லாமே ஒரு ரிலேஷன்ஸ் தான். ஸோ அதனால வந்து எவ்வளோ காசு கொடுத்தாச்சும் அந்த நடிகை வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அந்த ப்ரொடியூசரும் வந்து புரிஞ்சுக்கிட்டு சரி போ என்ஜாய் பண்ணி தொலை அப்படின்னு. ஏன்னா அந்த நடிகைக்கு பெருசாக நடிப்பு அப்படின்றது வராது, எக்ஸ்பிரஷன்ஸ் மூலமாக வந்து காட்டிட்டு போயிடுவார். ஆனால் நடிப்பு, அந்த பேச்சு, அந்த லிப்ஸிங் எல்லாமே வந்து பெருசாக வராது அப்படின்றதால வேணாம் ஒதுக்கியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த நடிகர் கேட்குறாங்கன்றதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு விட்டாச்சு. அந்த படம் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 10 நாள் வந்து அமைதியாக இருந்தார். 11வது நாள் வந்து ஒரு ஷூட்டிங். ஸோ அந்த டூயட் சீன் வந்து கடைசியாக எடுக்கிறதா இருந்துச்சு. ஆனால் இந்த நடிகர் வந்து இப்போயே எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஃபோர்ஸ் பண்ணி டேரக்டர் ப்ரொடியூசர்லாம் கூட்டிகிட்டு வெளிநாட்டுக்கு கிளம்பியாச்சு. எப்படி இருக்கு பாருங்க, அந்த அவுட்டோர் ஷூட்டிங்கை கூட அந்த ஹீரோவை வந்து சூஸ் பண்ணிட்டாரு. ஸோ அவருக்கு தெரிஞ்சமான இடத்த வந்து நியூசிலாந்து பக்கத்தில் ஒரு ஷாட்டை வந்து எடுக்கிறதுக்கு, அந்த சாங் ஃபுல் எடுக்கிறதுக்கு அங்கே போயிட்டாரு. ஸோ நல்ல வசதியான குளிரான இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு ஷாட், அந்த சீன், அந்த படம், அந்த பாட்டு ஃபுல்லாகவே வந்து கவர்ச்சி பயங்கரமாக இருக்கும். அந்த அதுக்கு முன்னாடி வந்து அவர் கவர்ச்சி காட்டல, அதுக்கு 2-3 படம் கமிட் ஆனாரு, கவர்ச்சி சுத்தமாக காட்டல. இந்த படத்தில் அப்படியே மாத்திரம் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு சாரி தான், ஆனால் வந்து ஜாக்கெட்லாம் கிடையாது, வெறும் ஒரு உள்ளாடை தான். அது மேலே வந்து ஒரு சாரி போத்திட்டு, அது வந்து பயங்கர லோ, அந்த முக்கால்வாசி வந்து முன்னழகு தெரிகிற மாதிரி படு மோசமான ஒரு கவர்ச்சியான சீன் வந்து கொடுத்துட்டாரு. அந்த கவர்ச்சி ட்ரெஸ்ல டான்ஸ் மட்டும் ஆட விடாம அந்த ஹீரோ வந்து மேலே பாயறதும் என்ன, முத்தம் கொடுக்கறது என்ன அப்படின்னு சொல்லி போட்டு கசக்கி எடுத்துட்டாரு. அந்த ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் அந்த சாங் மட்டுமே ஒரு வாரம் எடுத்தாங்க. அந்த சாங் கேப்ல அந்த நடிகையை போட்டு அடி அடி நடிச்சிட்டாரு பயங்கரமா, கேரவான்லையும் சரி ஹோட்டல்லையும் சரி. இந்த நடிகையும் வந்து அடுத்தடுத்து வாய்ப்புகள் வேணும் அப்படின்றதுக்காக நம்ம பஞ்சாபில வந்து ஒதுக்கிட்டாங்க. இங்கே தான் வந்து வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்குது, காசும் அதிகமாக கொடுக்குறாங்கன்றதுக்காக இந்த நடிகையும் வேற வழி இல்லாமல் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி, ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு அப்படின்னு பார்த்தா இவர் வந்து மூணாவது நாளும் வந்து நிற்கிறாரு. இன்னைக்கு என்னால் முடியாது அப்படின்னு சொல்லவுமே வந்து அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி பயங்கரமாக என்ஜாய் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் நடக்கவே முடியாத அளவுக்கு மறுநாள் ஷூட்டிங் அந்த ஸ்பாட்ல அந்த சாங் வந்து கடைசி ஷாட்டு ஒரு 30 செகண்ட் ஷாட்டு தான், அதை கூட வந்து அவரால் கரெக்டாக நடக்க முடியாது, ஓடி வர ஷாட்டு. ஸோ அதெல்லாம் முடியாதுங்க, நேற்று பயங்கர அடி இந்த ஹீரோ வந்து வச்சு செஞ்சுட்டாரு, அதனால நின்றுட்டு சும்மா வந்து ஆடிட்டு போற மாதிரியான ஒரு சாங்கு அந்த ஷூட்டை எடுக்கிற அளவுக்கு அந்த நடிகர் வந்து வேட்டையாடிட்டாரு. அந்த நடிகையும் வந்து சொல்லக்கூடாதுங்க, பயங்கர அழகா இருப்பாங்க. நடிப்பு தான் வராதே தவிர அழகு சூப்பராக இருக்கும். அந்த படத்துக்கு அப்புறம் இந்த பக்கமே வராமல் ஒரு வருஷம் வந்து சொந்த ஊருக்கே ஓடிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில பேர் போய் கூட்டிட்டு மறுபடியும் வந்து நடிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை இந்த நடிகைக்கு வந்திருக்கு. அந்த நடிகை யாருன்னு பார்த்தா ஸ்க்ரீனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மெஹரின் தான். ஸோ மெஹரின் பரிசா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நடிகை. ஸோ இவங்களை பற்றி நடந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram, Telegram சேனலுக்கும் மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.